ஒண்ணு விட்டு நான் ரெண்டு வார்த்தை பேசினா தான் சுமூகமான முடிவு பெற முடியும் இந்த மின்னல் கிரா மின்னல் மாதிரி சரட்டுன்னு போகுது அப்புறமும் மின்னல் கிரா மின்னல் மாதிரி பரட்டுன்னு போகுது நாங்க ஓட்ட பந்தயமா பாக்கலாம் இருக்கா பொண்ணு கிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும்னு சொல்றாங்க அப்படியா அப்படிச்சா அம்மா மாயண்ணே வந்திருக்காக மாப்பிள்ள முக்கச்சாமி வந்திருக்காக மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காக அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல